முத்தழகுல இன்னைக்கு பேச்சியம்மாள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் வெளியில் உட்காந்துக்கிட்டு அவங்க வீட்டுக்காரு ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பேச்சியம்மாள் ரொம்ப பூஜையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றாரு. எல்லாம் கடவுளுடைய அருளால் பூமி தான் நம்மளுடைய பூமியும் பூமி சந்தோஷமாக இருக்கணும், அவனுடைய டிஎன்ஏ டெஸ்ட்டு கரெக்டாக வரணும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்போது இல்லை, அவருக்கு அஞ்சலி மேலே தான், அஞ்சலி ஸ்டேட்டஸ் ஜாஸ்தியாக இருக்குதுன்றதுக்காக அஞ்சலி மேலே தான் சொல்கிறாரு. அப்போ பூமியும் இவங்க ரெண்டு வராங்க, மூணு பேருமே வராங்க. வந்து அவங்க அப்பா அம்மா காலில் நமஸ்காரம் பண்ணுறாங்க. அது அவருக்கு கொஞ்சம் நெகிழ்ச்சி ஆகிடுது. பூமி எப்படியா இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்கணும்டா, அது ஒன்று தான் என்னுடைய அப்பாவுடைய ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ஆசை பலனெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்குள்ளே இங்கே எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. பூமியும் தனமும், தனம் ஒரு பக்கம் ஒளிஞ்சிட்ருக்கா. பூமியும் முத்தழகும் சரவணனும் மூணு பேரும் வராங்க. அதை பார்த்துடுற அஞ்சலி முதலே வந்துட்டு சரவணனை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட கேட்குறா. இவங்க வரும்போது டாக்டர் வாங்கன்னு கூட சொல்லலை. முத்தழகு பூமியை வரும்போது வாங்க வாங்க வாங்கன்றாங்க. என்ன என்னவோ இவ்வளோ வரவேற்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க எரிச்சலாக பார்க்குறாங்க. டாக்டர் மேலே ரொம்ப டவுட் ஆகிடுது. யாருக்கு? இவளுக்கு அஞ்சலிக்கு ரொம்ப டவுட் ஆகிடுது. இந்த சமயத்தில் நீங்கள் டாக்டர் மேலே டவுட் பட்டாலும் படலாம், ஆனால் கோர்ட்டு மூலமாக வந்துட்டுருக்க அந்த பத்மநாபன் மூலம் நீங்கள் ஒன்றுமே சந்தேகம் நீங்கள் பட வேணான்ட்டு இன்னொருத்தர் வராரு. அவர் கோர்ட்டு நியமித்த ஒரு பர்சனு. அவர் வந்து நான் இருக்கும்போதே நீங்கள் எதுக்கு பயப்பட வேணாம், பூமி நீங்கள் டெஸ்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன பண்ணுறா, அப்போ தான் தனம் மறைஞ்சிட்ருக்கிறா. அவ வரா, டாக்டர் என்ன செய்யறது, கவலைப்படாத, நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன், எப்படியும் செய்ய மாட்டேன். பூமியும் அவ குழந்தையும் பிரிச்சுட்டது ஒரு பெரிய பாவம். இப்போ பூமியும் நான் முத்தழகியை நிச்சயமாக பிரிக்க மாட்டேன் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. சொல்கிறாங்க அந்த அம்மா, பிரியா டாக்டர் சொல்கிறாங்க. அப்போது இவங்க டெஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, நீ போய் அவங்கள பாரு, பூமியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியை பார்க்கறதுக்காக இவ போயிடுறா. இவங்க ரெண்டு பேரும் குழந்தையும் இருக்குது, ரெண்டு பேர்கிட்ட குழந்தையும் தானே மாற்றணும். இப்போது நர்ஸு ஒரு குழந்தைய வச்சுட்ருக்குது, டாக்டர் ஒரு குழந்தைய வச்சுட்ருக்குறாங்க. யார்? மீனாட்சியையும் சரவணனையும் வச்சிட்ருக்குறாங்க. இப்போ பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்துடுறாரு. அவங்களுக்கு ரொம்ப சஸ்பெக்டடாகவே இருக்குது டாக்டர் மேலே. பத்மநாபன்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு பாருங்க அப்படின்றாங்க. இங்கே வந்தால் ரெண்டு குழந்தை இருக்குது, எதுக்கு டாக்டர் இந்த ரெண்டு குழந்தையும் நீங்கள் இப்போ பிளட் டெஸ்ட் பண்ணுறீங்கன்னு? இல்லை, சரவணனுக்கு வேற ஒரு காரணத்துக்காக பிளட் டெஸ்ட் பண்ணுறேன், அது ஏன் இங்கே நடக்குது, நீங்கள் அவனை தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தூக்கிடுறாங்க. பாருமா பாருமா எப்படி பண்ணுறாங்க இந்த டாக்டர் அப்படின்ட்டு அவள் ரொம்ப கொதிச்சு போகிறா. அஞ்சலி கொதிச்சு போகிறா. சரவணனை தூக்கிடுறாங்க. இப்போ இவளுக்கு மட்டும் டெஸ்ட் நடக்குது. ஆனால் டாக்டர் எப்படியும் பூமியையும் இவளையும் பிரிக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறாரு. அங்கே பூமி சொல்கிறாரு, பாத்தியா என்ன அல்லு கலங்குது அவங்க ரெண்டு பேருக்கும், எங்கே பொய்யாட்டெல்லாம் நிஜமாயிடுமோ அப்படின்ட்டு பூமி சொல்லி சிரிக்கிறான். நீங்கள் சிரிக்கிறீங்க, ஆனாலும் உள்ளே கொஞ்சம் பதட்டம் இருக்குதுன்ட்டு அஞ்சலி சொல்கிறா. நீ முத்தழகு.